பிரான்சில் விசா இல்லாத தமிழர்களை இலக்கு வைத்து பாரிய மோசடிகள் இடம்பெறுவதாக பாதிக்கப்பட்ட பலர் தமிழர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். தன்னை சட்டத்தரணி என வெளிக்காட்டும் தமிழ் பெண் ஒருவர் ஆப்பிரிக்கர்களுடன் இணைந்து இவ்வாறு மோசடிகளில் ஈடுபடுவதாக தெரிவிக்கப்படுகிறது. பிரான்சிற்கு புதிதாக வந்த பல தமிழர்கள் இவர்களை நம்பி பல லட்சம் யூரோக்களை இழந்துள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. இதுகுறித்து விசாவுக்காக காத்திருக்கும் தமிழர்கள் மிகுந்த அவதானம் தேவை என பாதிக்கப்பட்டவர்கள் சமூக வலைத்தளங்களில் குறிப்பிட்டுள்ளனர். இதேவேளை பிரான்சில் விசாவுக்கு விண்ணப்பித்து ஒப்ராவினால் நிராகரிக்கப்படும் தமிழர்களுக்கு விசா பெற்றுத் தருவதாகவும் மோசடிகள் இடம்பெறுவதாகவும் சுட்டிக்காட்டப்படுகிறது. சட்டத்தரணி ஊடாக கொமிஷனுக்கு செல்வதற்கு உதவி செய்வதாக இடைத்தரகர்களும் இவ்வாறான மோசடியில் ஈடுபடுவதாக தெரிய வந்துள்ளது. சட்டத்தரணியுடன் கதைப்பதற்கு மொழிபெயர்ப்பு செய்வதாக கூட்டிச் செல்லும் சிலர் அதற்கான பணத்தை பெற்றுக்கொண்டு ஏமாற்றியுள்ளனர். குறித்த மொழிபெயர்ப்பாளர்கள் சட்டத்தரணிகளுக்கு உரிய பணத்தை செலுத்தாமல் ஏமாற்றுவதாக பாதிக்கப்பட்ட பலர் தெரிவித்துள்ளனர். அதேவேளை ஆவணங்களை தயார்படுத்திக் கொடுக்கும் தமிழ் சட்டத்தரணிகள், மொழிபெயர்ப்பாளர்கள் தமிழர்களை ஏமாற்றி ஆயிரக்கணக்கான யூரோக்களை பெறுவதாகவும் பாதிக்கப்பட்ட தமிழர்கள் வேதனையுடன் தெரிவித்துள்ளனர்.